ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் சந்திரா சிவனாண்டி என்னதான் பிளான் பண்ணி கார்த்திக்கை அழிக்க நினச்சாலும் கார்த்திக் அந்த பிளானை சொதப்பலாக்கி அவங்க ரெண்டு பேருக்கும் பல்பு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். லாஸ்ட் எபிசோடில் கார்த்திக் அந்த பட்டாசை வெடிக்க போகிறாரு, பீஸ் பீஸ் ஆக போகிறாருன்னு சிவனாண்டி, காளியம்மா, முத்துவேல், சந்திரா எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தான் கரெக்டாக முத்துவேலோட செயின் நம்ம கார்த்திக் பார்க்குறாரு. அப்படின்னா அந்த வெடிக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குன்னு கண்டுபிடிச்சி அவங்க கிட்டேயே அந்த வெடியை கொண்டு போய் வைக்கிறாரு. இதனால் நம்ம சிவனாண்டி, முத்துவேல் ரெண்டு பேருமே கருகி தீயாக நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சந்திரா வந்துட்டு என்னடா இது, இந்த டிரைவர் பையன் இப்படி பண்ணிட்டானேன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்கள் தான், எனக்கு நல்லாவே தெரியும். உங்களோட உதவி இல்லாமல் அவன் இங்கே வந்திருக்க முடியாது. சரி, எனக்காக பிளான் பண்ணீங்க, அவங்க எப்படி இருக்காங்கன்னு போய் பாருங்க அப்படின்னு நம்ம கார்த்திக்கும் சந்திரா கிட்ட ரொம்பவே திமிரா பேசுகிறாரு. இதனால் நம்ம சந்திரா வந்துட்டு மறுபடியும் ஏதாவது பிளான் பண்ணி இவனை வந்து வீட்டில் இருந்து வெளியே துரத்தி அடிக்கணும், இந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்கறதுக்காக இவன் போராடுறான், முதல்ல இவனை துரத்தணும்னு சொல்லிட்டு சிவனாண்டி கிட்ட போய் பேச போகிறாங்க. காளியம்மாளும் என்னடா இது, இவ்வளோ கஷ்டப்பட்டு பிளான் பண்ணோம், அது இப்படி ஆகிருச்சு, அவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஏதாவது ஒரு மொக்க பிளானை தான் போட போகிறாங்க. அந்த ஒரு இடத்துலையே நம்ம கார்த்திக் வந்து மாஸ் தான் காட்ட போகிறாரு. வெயிட் பண்ணி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.